வழக்கமா விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட்ல அவர் பேசி முடிச்சுட்டு ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு உங்களை நான் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாரு. அந்த இடைவேளை கேப்ல நிறைய பேர் கண்ணீர் விட்டு அழுதுருக்காங்க. ஆனா பிக் பாஸ் வரலாற்றிலேயே முதல் முறையாக விஜய் சேதுபதி அவர்கள் ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பெண் கண்ணீர் விட்டு கதறி அழுதுருக்கா அப்படின்னா எந்த அளவுக்கு அவர் டிப்ரெஷனுக்குள்ள போயிருப்பா அப்படிங்கிறத நீங்களே யோசிங்க. அந்த பெண் வேற யாரும் கிடையாது, VJ பார்வதி தான். VJ பார்வதி சார், நான் பிக் பாஸை விட்டே போறேன் சார் என்று விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட கதறி அழுததாக ஒரு தகவல் ஒண்ணு கிடைச்சிருக்கு. என்ன நடந்துச்சு, ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. இந்த வாரம் பிக் பாஸ் வீடு ஒரு ரெசிடென்சியல் ஸ்கூலாக செயல்படும் என்று பிக் பாஸ் கிட்ட இருந்து அறிவிப்பு அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டுச்சு. இதுல வார்டன் அப்படிங்கிற பதவி வந்து VJ பார்வதிக்கு வழங்கப்பட்டுச்சு. அசிஸ்டன்ட் வார்டனாக FJ செயல்படுவார் என்று சொல்லப்பட்டுச்சு. இந்த வார்டன் மற்றும் இந்த அசிஸ்டன்ட் வார்டனுக்கான வேலை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளை சாப்பாடு செஞ்சு கொடுத்து, அவங்களுக்கான லஞ்ச் செஞ்சு கொடுத்து, அவங்கள வந்து கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்புற முழு வேலையுமே அவங்களுடைய பொறுப்பு என்று சொல்லப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம அந்த பிக் பாஸ் வீட்டை கிளீன் பண்றதா இருக்கட்டும், சமைக்கிறதா இருக்கட்டும், கக்கூச கழுவுறது முத கொண்டு அவங்களுடைய வேலை அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. கடந்த 4 நாட்களாக VJ பார்வதி கொஞ்சம் கூட தூங்காம கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காங்க இந்த டாஸ்க்குன்னு சொல்லணும். அவங்க ஏந்தி இருந்த வார்டன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த ஹவுஸ் ஹோல்டு ஒர்க்கையும் VJ பார்வதி கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு இது பீரியட்ஸ் டைம். அந்த டைம்ல கூட கொஞ்சம் கூட சோர்வடையாம ஒட்டுமொத்த டாஸ்கையும் இழுத்து போட்டு அவங்களோட 100% எஃபர்ட்டை கொடுத்திருப்பாங்க. ஆனா இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி வேணும்னே VJ பார்வதியை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக திட்டமிட்டு பல இடங்கள்ல அவங்கள வந்து தனிமையில விட்டுட்டு இவன் பாட்டுக்கு வந்து வியனா கூட ரொமான்ஸ் பண்றது, அதுக்கப்புறம் வெட்டியா போய் படுத்து தூங்குறது அப்படின்ற மாதிரியான வேலைகளை செய்ய ஆரம்பிச்சுட்டான். முதல் நாளே VJ பார்வதி நைட்டு ஃபுல்லா உட்காந்து பாத்திரம் விளக்கிட்டு இருப்பாங்க. இவன் பாட்டுக்கு போய் படுத்து தூங்கிடுவான். இந்த வியனா பொண்ணு அவனை பாக்குறதுக்காக அவனோட ரூமுக்கு போயிடும். அங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ரொமான்ஸ் நடக்கும். தலையை சிலுப்பி விட்டுட்டு இது மாதிரியான வேலைகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தான். தொடர்ந்து வியனா பக்கமே இவனுடைய கவனம் இருந்தது. இந்த டாஸ்க்ல அவன் இன்வால்வ்டாவே இல்லை. அவனுடைய தலையாய கடமை என்ன அப்படின்னா VJ பார்வதிக்கு உறுதுணையாக இருந்து அவங்களுக்கு தேவையான ஹெல்ப் பண்ணணும். எந்த ஸ்கூல்லையாவது வார்டன் வந்து குழம்பு வச்சு தோசை ஊத்தி ஆஃப் ஆயில் ஊத்தி கொடுத்து அவங்களுக்கு டீ போட்டு கொடுத்து இவ்வளவு வேலையும் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? வார்டன் அப்படிங்கிற பேர்ல அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் VJ பார்வதி ஆயா வேலை பார்த்திருக்காங்க அப்படிங்கறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. அது மட்டும் இல்லாம VJ பார்வதியை இவங்க கொஞ்சம் நெஞ்ச டார்ச்சர் பண்ணல, எல்லாம் மீறி போயிருக்காங்க. குறிப்பா இந்த விக்கல்ஸ் விக்ரம் அப்படிங்கிறவன் சுபிக்ஷாவோட முடியை கொஞ்சமா எடுத்துட்டு வந்து VJ பார்வதியுடைய முடியை பின்னாடி கட் பண்ண மாதிரி பிராங்க் பண்ணி மன உளைச்சலுக்கு ஆளாக்குனது மட்டுமல்லாம VJ பார்வதி கட்ட வேண்டிய அந்த புடவையும் திருடி வச்சுக்கிட்டானுங்க. VJ பார்வதி கேக்குறாங்க, நீங்க பிரின்சிபல் சார் பிரஜனோட பேண்டை எடுத்து ஒளிய வச்சுக்கிட்டீங்க, அவரு பேண்ட் போடுறதுக்கு பதிலா லுங்கி கட்டிட்டு வந்தாரு ஒரு ஆம்பளை, ரைட்டு ஓகே. நீங்க என்னோட சேலையை எடுத்து ஒளிய வச்சுக்கிட்டீங்கன்னா நான் வெறும் பிளவுஸும் பாவாடையும் கட்டிட்டு வந்தா நல்லா இருக்குமா? ஃபன்னுக்கும் சென்சிட்டிவான விஷயத்துக்கும் ஒரு சின்ன கோடு தாண்டா வித்தியாசம். நீங்க பண்றதெல்லாம் கேவலமான விஷயமா இருக்கு, ஃபன்னா இல்ல அப்படின்னு காரி துப்பி இருப்பாங்க. அதை விஜய் சேதுபதி அவர்கள் கேள்வியை வந்து எல்லாரையும் கேட்கறத விட்டுட்டு இந்த எஃப்ஜேன்றவனை மட்டும் கேட்கிறாரு. போன வாரம் திவ்யா கணேச கேள்வி கேட்கும் போது எப்படி கேட்டீங்க? வக்கு இல்லையா உங்களுக்கு? இதே VJS கேட்டாரா இல்லையாங்க? டாஸ்க் பண்றதுக்கு வக்கில்ல நீங்க எல்லாம் என்ன பேசுறீங்கன்னு திவ்யா கணேசன் பத்தும் பார்த்து கேட்க தோணுதுல உங்களுக்கு VJS. எஃப்ஜேவை மட்டும் என்னமோ தடவி கொடுத்துட்டு இருக்கீங்க. அவன் கூட இருந்துகிட்டே VJ பார்வதி ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மரா வரணும் அப்படின்றதுக்காக கேவலமா இறங்கி வேலை செஞ்சிருக்கான். இதே கனித்திரு VJ பார்வதி இடத்துல வார்டனா இருந்திருந்தா எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சிருக்க மாட்டான் இந்த பொறுக்கி. இவன் வியனா கூட சேர்ந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு VJ பார்வதியை தனியா இருக்கிற எல்லா வேலையும் செய்ய விட்டுட்டு, ஏண்டா அந்த வீட்டுல கக்கூச கழுவி, சமயக்கட்டை வந்து கிளீன் பண்ணி வீட்டை பெருக்கி, அதுக்கப்புறம் இருக்கிறவனுக்கெல்லாம் டீ போட்டு சமைச்சு கொடுத்து காலையில மத்தியானம் நைட்டுன்னு எல்லா வேலையும் பாக்குறதுக்கு VJ பார்வதிக்கு தனிப்பட்ட சம்பளம் ஏதாவது கொடுக்குறீங்களாடா? திட்டமிட்டு ஒரு வார்டன்ற பேர்ல ஒரு ஆயா வேலை பார்க்க விட்டு இந்த அளவுக்கு ஒரு பெண்ணை மன உளைச்சலுக்கு ஏற்படுத்தினது மட்டும் இல்லாம இவனுக்கு கையில அடிபட்டு இருந்திருக்குங்க இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கிக்கு. இவன் போய் என்ன சொல்லியிருக்கிறான் சாண்ட்ரா கிட்ட, நான் நினைச்சா பார்க்கலாம், ஆனா பார்வதி பார்க்கட்டும், தனியா இருந்து மேனேஜ் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி இருந்திருக்கிறாங்க. கையில அடிபட்டது அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. சாண்ட்ராட்ட போய் சொல்லி வச்சிருக்கிறான், நான் VJ பார்வதியை பழி வாங்குறதுக்காக தான் நான் போய் வேலை பார்க்காம இருக்கேன் அப்படின்னு. அப்ப திட்டமிட்டு ஒரு பெண்ணை இந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி இருக்காங்க இருக்கிறவெல்லாம் சேர்ந்து. அந்த பெண்ணுக்கான நீதியை விஜய் சேதுபதி அவர்கள் இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல பெற்று தரணுமா இல்லையா? இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி சொல்றான், சார் நான் கன்ஃபியூஸ் ஆயிட்டேன் சார், நான் வீட்டு தலையா இருக்கிறதா இல்ல அசிஸ்டன்ட் வார்டனா இருக்கிறதா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்னால அப்படி பண்ணிட்டேன் சார். டேய், அந்த பொண்ணு பிரச்சனைன்னு கூப்பிடுது, அந்த பொண்ணு வேலை செய்யணும்னு கூப்பிடுது, அந்த பொண்ணு தனியா நின்று கஷ்டப்பட்டு போராடிக்கிட்டு இருக்கு, நீ எங்கடா மணியாட்ட போயிருந்தியா அப்படின்னு விஜய் சேதுபதி அவர்கள் அவனை இன்னும் நாக்க புடிங்கிட்டு சாவற மாதிரி 4 கேள்வி கேட்டிருக்கணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ள VJ பார்வதிய டேக் it for granted அப்படின்னு எடுத்துக்கக்கூடிய இந்த பொறுக்கி எஃப்ஜே அங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸா இருந்தாலும் சரி, பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில VJ பார்வதிக்கு எகெயின்ஸ்டா நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய நபர்களுக்காக இருந்தாலும் சரி, மக்களுடைய கவனம் VJ பார்வதி மேல திரும்பி இருக்கு. VJ பார்வதிக்கு இழைக்கப்படக்கூடிய அநியாயத்தை வெளியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிக் பாஸ் ஆடியன்ஸும் காமன் ஆடியன்ஸும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். VJ பார்வதி மேல ஏகப்பட்ட விமர்சனங்கள் முதல் 4 வாரங்கள் இருந்தது உண்மைதான். குறிப்பா அந்த பெண்ணுக்கு கண்ணுல அடிபட்டதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு ஒரு கம்பேக் கொடுத்து ஒரு கேம் ஆடினதை பல பேரும் ரசிக்கிறான் அப்படிங்கறது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. வெளியில உக்காந்துக்கிட்டு VJ பார்வதிக்கு எகெயின்ஸ்டான ஒரு கேவலமான வேலையை ஒரு தரப்பு செய்யறாங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த எஃப்ஜே ஒரு சில பேர் வந்து VJ பார்வதியை காலி பண்ணணும், இந்த டாஸ்கை வச்சு VJ பார்வதியை ஒண்ணும் இல்லாம பண்ணிடலாம்னு திட்டம் போட்டானுங்க. ஆனா VJ பார்வதி தனி ஆளா நின்னு என்னால பண்ணி காட்ட முடியும், ஆன் ஹர் பீரியட்ஸ் டைம்டா, டே FJ நீ எல்லாம் வந்து கனி திருவோட அக்கா வியனா ஆதிரை அப்படின்லாம் பழகுனா மட்டும் போதாது, ஒரு பெண்ணுக்கு உண்மையிலே என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறவன் தாண்டா உண்மையான ஆம்பளை. அந்த பொண்ணுக்கு அந்த 3 நாள் பிரச்சனை இருக்கு, நம்ம கூட இருக்கிறது நம்மளுடைய பொறுப்பு, நமக்கு அந்த வேலையை கொடுத்துருக்காங்க. VJ பார்வதியை நமக்கு பிடிக்காது, அந்த பொண்ணு மேல ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருக்கு. But end of the day she is a girl, அவ சஃபர் ஆகுறா, கஷ்டப்படுறா அப்படிங்கிறப்ப அதை பார்த்து ரசிக்கக்கூடிய கேவலமான மனநிலை இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கிக்கு எங்க இருந்து வருது? சாண்ட்ரா கிட்ட போய் அவன் சொல்லியிருக்கிறான், வெக்கமான சூடு சொரணை இல்ல, நான் VJ பார்வதியை வேலை வாங்குறதுக்காக தான் நான் லைட்டா அடிபட்டதை கூட பெருசா காட்டிக்கிட்டேன் அப்படின்னு போய் சொல்றேன்னா நீ எப்பேற்பட்ட மானங்கட்டவன் அவன். அடுத்த வாரம் அந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி நாமினேஷன்ல வந்தான் அப்படின்னா மக்கள் இவனுக்கு ஓட்டு போடாம புறக்கணிச்சு இவனை வெளியில தூக்கி துரத்துறது தான் நீங்க VJ பார்வதிக்கு பண்ணக்கூடிய ஜஸ்டிஸாக இருக்கும். விஜய் சேதுபதி அவர்கள் இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கிய இந்த வாரம் இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல எக்ஸ்போஸ் பண்ணதுக்கு ஒரு சல்யூட். என்ன வருத்தமா இருக்கு, திவ்யா கணேசன்றப்ப வக்கில்ல அப்படின்லாம் எகிரி பேசுறாரு. ஆம்பளைங்கன்னா அப்படின்னு வீடு கட்டி அடிக்கிறாரு, பொம்பளைங்கன்னா வீடு கட்டி அடிக்கிறாரு, ஆம்பளைங்கன்னா அடக்கி வாசிக்கிறாரு. என்ன VJS sir, நாளை பின்ன நீங்க கார்ல போறப்ப இந்த பொறுக்கி முட்டை எடுத்து அடிச்சிருவான் அப்படின்னு உங்களுக்கு பயமா இருக்கா? அப்படி பயந்தா நீங்கெல்லாம் எதுக்கு சார் வந்து ஷோ நடத்த வர்றீங்க அப்படிங்கிற கேள்வியோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். மக்களாகிய நீங்க இந்த VJ பார்வதி மேட்டர்ல இந்த எஃப்ஜேன்ற பொறுக்கி எல்லை மீறி நடந்துகிட்டதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. VJ பார்வதி பாதியிலலாம் போற மாதிரி தெரியல. 106 நாளும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து இழுத்து மூடி சாவியை எடுத்துட்டு தான் போவாங்கிறதுல நமக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. See you in the next video. Love you all. Bye bye.